ஒரு பெரிய அரண்மனையில் ஒரு அரசன் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அரசன் போட்டி ஒன்றை அறிவித்தான். கோட்டைக் கதவை கைகளால் திறந்து தள்ள வேண்டும். அந்த போட்டியில் வெற்றி பெற்றவனுக்கு நாட்டின் ஒரு பகுதி தானமாக வழங்கப்படும். தோற்றால் தோற்றவனின் கை வெட்டப்படும் என்று அறிவித்தான். மக்கள் பலராக யோசித்து பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன் வந்தான். மக்கள் எல்லோரும் போட்டியில் தோற்றிவிட்டால் கைகளை வெட்டி விடுவார்கள். உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்றார்கள். அவன் சொன்னான், நான் வெற்றி பெற்றால் நானும் ஒரு அரசன்,இல்லையென்றால் கைதானே போகும், உயிரில்லையே என்று கூறிவிட்டு கதவை தள்ளினான். என்ன அதிசயம்! கதவு சட்டென திறந்து கொண்டது. ஏனெனில் கதவு தாழ்ப்பால் போடவில்லை, திறந்துதான் இருந்தது. அரசன் புன்னகைதான். நான் உங்களின் தைரியத்தை சோதிக்க தான் இந்த போட்டியை நடத்தினேன். இதில் இந்த இளைஞன் வெற்றி பெற்றான் என்று எல்லோரும் பாராட்டினார்கள். பல பேர் இப்படித்தான் தோல்வியை நினைத்து வெற்றி பெற முடியாது என்று முயற்சியையே விடுகிறார்கள். வெற்றிக்கு அடிப்படை தன்னம்பிக்கையே.